Welcome friends and welcome to Iswar Crime Story. Cuddalore மாவட்டம் விருத்தாச்சலத்துக்கு பக்கத்துல வேப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. இந்த வேப்பூருக்கு பக்கத்துல தான் கழுதூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கழுதூர் கிராமத்துல பெரியசாமி மலர்கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. பெரியசாமி கூலி வேலைக்கு தான் போறாரு. அந்த கிராமத்துல ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது பெரியசாமியோட பையன் படிச்சு முடிச்சுட்டு அவரும் கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அவருடைய பேரு முருகன். அவருக்கு இருபத்தேழு வயது ஆகுது. இப்ப பெரியசாமி என்ன முடிவு பண்றாங்கன்னா, வேல்முருகனுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வேல்முருகன் படிச்சு முடிச்சுட்டு இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அதனால அவருக்கு ஒரு நல்ல திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் முடிவு பண்றாங்க. பெரியசாமி என்ன பண்றாருன்னா, அவங்க நெருங்கிய சொந்தத்துல யாராவது பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. அப்படி தேடிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு வரனும் கிடைக்குது. அப்படி அந்த பொண்ணை தன்னுடைய மகனுக்கு சந்தோஷமா திருமணம் பண்ணி வச்சிருக்காரு பெரியசாமி. ஆனா திருமணமாகி பத்தே மாசத்துல தன்னுடைய மகன் இறந்து போயிடுவாருன்னு சொல்லிட்டு அப்பா அவருக்கு தெரியாது. சரியா அக்டோபர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு பெரியசாமியோட வீட்டுக்கு ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்திருக்கு. அந்த ஃபோனை எடுத்து பெரியசாமி பேசும்போதே உடஞ்சு போறாரு. ஏன்னா அந்த ஃபோன் கால்ல உங்க மகன் இறந்து போயிட்டான், உங்க மகன் தூக்கு போட்டு அவரோட உயிரை அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் பெரியசாமிக்கு கிடைக்குது. இதை தன்னுடைய மனைவியான மலர்கொடி கிட்ட சொல்றாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமா கதறி அழுகுறாங்க. ஏன்னா தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் ஆகி ஒன்பது மாசம் தான் ஆகுது. மாமியார் வீட்டுல இருந்து தான் அவர் இந்த மாதிரி இறந்துட்டாரு அப்படிங்கிற தகவலே கிடைச்சிருக்கு. உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கும்போது அங்க ஆல்ரெடி முருகன் இறந்து போயிருந்திருக்காரு. ஆனா என்ன காரணம், எதுக்காக அவரோட உயிரை அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இதனால இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. உடனடியாக போலீஸ் அதிகாரிகளும் அங்க வந்து பாக்குறாங்க. அப்படி போலீஸ் இந்த கேஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. முருகன் எப்படி இறந்து போயிருப்பாரு அப்படிங்கிற உண்மையும் வெளியே வந்துச்சு. கல்யாணம் ஆகி பத்தே மாசத்துல முருகன் அவரோட உயிரை அவரே எடுத்துக்கிறதுக்கு என்ன காரணம்? மேலும் போலீஸ் விசாரணையில தெரிய வந்த அந்த அதிர்ச்சியான உண்மை என்ன? இது எல்லாத்த பத்தியும் தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. முருகன் கல்யாணம் ஆகி பத்தே மாசத்துல அவரோட உயிர் அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம் அவங்க அம்மாவுக்கு ஒரு நெருடலாவே இருந்துச்சு. அவர் இந்த மாதிரி இறந்து போயிட்டாருங்கிற விஷயம் கேள்விப்படும் போது பெரியசாமி அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா அவங்க அம்மா மலர்கொடிக்கு தன்னுடைய மகன் இறப்புல ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறதா அவங்க நினைச்சாங்க. ஒருவேளை முருகன் இறந்து போகணும்னா அது தன்னுடைய வீட்டிலேயே இறந்து போயிருக்கலாம். எதுக்காக மாமியார் வீட்டுல போய் தான் இறந்து போகணும்னு சொல்லிட்டு முருகனுக்கு எந்தவித கட்டாயமும் இல்லை. அதனால அவரோட இறப்புல சந்தேகம் இருக்கிறதா அவங்க அம்மா மலர்கொடி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு தகவலை கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் முருகனோட உடலை அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணி பார்த்தா தான் உண்மையிலேயே அவர் எப்படி இறந்தாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். அதனால போலீஸ் அடுத்த கட்டமா முருகனோட உடலை அட்டாப்சி பண்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ரெண்டே நாள்ல அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுல என்ன வந்திருக்குன்னா, முருகன் வந்து அவரோட உயிரை அவரே எடுத்துக்கல, யாரோ முருகனை வேணும்னே கழுத்தை நெரிச்சு கொன்றுருக்காங்க. கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு தான் இது ஒரு சூசைட் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த தூக்கு கயித்துல தொங்க விட்டுருக்காங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தூக்குல தொங்க விட்டுருக்காங்க அப்படிங்கிற உண்மை தெரிய வந்திருக்கு.
இதனால அவங்க மாமியார் வீட்டுல தான் ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. உடனே போலீஸ் முருகனோட மனைவி கிட்ட தனியா விசாரணை பண்றாங்க. அதே டைம்ல முருகனோட மாமியார்கிட்டயும் தனியா விசாரணை பண்றாங்க. அப்படி மனைவி கிட்ட விசாரணை பண்ணும்போது பெருசா எந்த தகவலும் கிடைக்கல. அவங்க மனைவி மேல சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே இல்ல. அவங்க மனைவி மேல சந்தேகப்படுற மாதிரி போலீஸ்க்கு எதுவுமே கிடைக்கல. ஆனா அவங்க மாமியாரை விசாரிக்கும் போது தான் போலீஸே அதிர்ந்து போற மாதிரி சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஏன்னா இறந்து போன முருகனோட ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசியா எங்க அம்மா தான் அவர் இறந்து போயிட்டாருங்கிற விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. முதன் முதல்ல எங்க அம்மா தான் அவர் இறந்து போயிட்டாருங்கிற விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க. அவர் இந்த மாதிரி பக்கத்து அறையில இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற விஷயம் எங்க அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும். அதனால முதல் முதல்ல அவர் இறந்ததை பார்த்தது எங்க அம்மா தான் சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. இதை கேட்கும்போது போலீஸ்க்கு முழுக்க முழுக்க அவங்க அம்மா மேலதான் டவுட் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட ஸ்டைல விசாரிக்கும் போது தான் அவங்க நடந்த எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அவங்க கன்ஃபஸ் பண்ணதே என்னோட மருமகனை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் எதுக்காக கொலை பண்ணீங்க, என்ன காரணம், இது எல்லாமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்க ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ்கிட்ட அவங்க அப்படி என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். முருகனோட அப்பா பெரியசாமி எங்கெங்கேயோ பொண்ணு தேடி அலைஞ்சிருக்காரு. ஆனா அவருக்கு எங்கேயுமே தன்னுடைய மகனுக்கு பொண்ணு கிடைக்கல. அதனால முருகனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான சூழ்நிலையிலே இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க நெருங்கிய சொந்தத்துல ஒரு பெண் இருக்கிறது அவருக்கு தெரிய வருது. அதாவது அவங்க நெருங்கிய சொந்தக்காரங்க தான் குமுதா. குமுதாவோட மகள் பேரு பவித்ரா. அதனால குமுதாவை கூப்பிட்டு பெரியசாமி பேசுறாரு. இந்த மாதிரி தன்னுடைய மகனுக்கு உன்னோட மகளை கொடுக்குறியான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு குமுதாவும் ஓகே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் எப்பவும் போல நார்மலா தான் உங்க லைஃப் போயிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது பவித்ரா கர்ப்பமாக ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு முருகன் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் விட்டுட்டு திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கே வந்துடுறாரு. தன்னுடைய வீட்டுல இருந்தபடியே அவர் அன்றாட வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு. டைம் கிடைக்கும் போது அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் தன்னுடைய மனைவியும் பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இப்படியே தான் அவரோட லைஃப் வந்து ஒன்பது மாசமா போயிட்டே இருந்திருக்கு. அப்படி மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி வரும்போது இவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்படுது. அதாவது முருகனோட மாமியார் குமுதாக்கும் முருகனுக்கும் ஒரு தவறான பழக்கம் ஏற்படுது. அது தவறான உறவை நோக்கி போக ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் வீட்டுக்கு தன்னுடைய மனைவியை பார்க்கறத விட மாமியாரை பார்க்கறதுக்காக தான் அதிக டைம் வந்திருக்காரு முருகன். இது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே நோட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு தவறான ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரி தான் அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் பப்ளிக்கா ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, நிறைய இடங்களுக்கு போறது சுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா இருந்திருக்காங்க. ஆனா இது எதுவுமே அவங்க மனைவி பவித்ராக்கு தெரியாது. அவங்க மனைவியும் அதே வீட்டுல தான் இருக்காங்க. ஆனா நடக்கிற கூத்து எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி முருகன் அடிக்கடி மாமியார் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருமே அதே வீட்டுக்குள்ள ஒன்னா உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது முருகனோட ஒய்ஃப் பிரெக்னண்டா அந்த வீட்டுல இருக்கும் போதே தன்னுடைய மாமியார் கூட உறவு வச்சுட்டு இருந்தாரு முருகன். இப்படியே ரெண்டு பேரும் அடிக்கடி யாருக்குமே தெரியாம சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே உல்லாசமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாங்க. இதையே முருகன் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சாரு. இது ஒரு கட்டத்துல குமுதாக்கு கடுப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா முருகன் போக போக குடிச்சிட்டு வர ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு முன்னாடிலாம் அவருக்கு குடி பழக்கமே இல்லை. எப்ப மாமியார் கூட தவறான உறவு ஏற்பட்டுச்சோ அப்ப இருந்து குடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு முருகன்.
இது அவங்க மாமியார் குமுதாக்கு சுத்தமா பிடிக்கல. நீ இந்த மாதிரிலாம் குடிக்காதன்னு சொல்லிட்டு அடிக்கடி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் முருகன் இதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. தொடர்ந்து குடிச்சிட்டு தான் வீட்டுக்கே வந்திருக்காரு. இதனால நான் சொல்றதை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அடிக்கடி சண்டையும் வர ஆரம்பிச்சுது. நீ இனிமேல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீ என் கூட சேரவே கூடாது, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள எந்த உறவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குமுதா ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இருந்தாலும் முருகனால அந்த குடி பழக்கத்தை மட்டும் விடவே முடியல. குடிச்சிட்டு அடிக்கடி வந்து அவங்க கூட நெருக்கமா இருக்க சொல்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல குமுதாக்கு என்னடா இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரிதான் சம்பவத்து அன்னைக்கும் நடந்திருக்கு. சரியா அக்டோபர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு முருகன் தன்னுடைய மனைவி பாக்குறதா வீட்டுல சொல்லிட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி அவங்க வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டுல ரெண்டு ரூம் இருந்திருக்கு. ஒரு ரூம்ல தான் குமுதா இருந்திருக்காங்க. பக்கத்து ரூம்ல முருகனோட மனைவி பவித்ரா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவரு அப்படியே போய் பவித்ராவை பாக்குற மாதிரி பார்த்துட்டு அவங்கள எழுப்பாம அப்படியே அங்கிருந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க மாமியார் குமுதா ரூமுக்கு போறாரு. அங்க போயிட்டு அவங்க மாமியார் கூட உறவு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஏற்கனவே முருகன் மேல பயங்கர கடுப்புல இருந்திருக்காங்க குமுதா. ஏன்னா இவர் அடிக்கடி குடிச்சிட்டு வராரு, சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாம குமுதா தன்னுடைய மகளுக்கே நம்ம துரோகம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருந்துச்சு. இதனால எப்படியாவது முருகனை தட்டி விடணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் அவங்களால முடியல. அன்னைக்கும் அதே மாதிரி தான் குடிச்சிட்டு வந்து உறவு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அப்ப குமுதா இன்னைக்கெல்லாம் என்னால சுத்தமா முடியாது, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு தள்ளி வச்சிருக்காங்க. இருந்தாலும் முருகன் விடாம தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்ப குமுதா என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்து ரூம்ல தான் என்னுடைய பொண்ணு தூங்கிட்டு இருக்கா, அதாவது உன் மனைவி தூங்கிட்டு இருக்கா. நம்ம ரெண்டு பேரும் இப்ப ரிலேஷன்ஷிப்குள்ள போனோம்னா பக்கத்து ரூம்ல கண்டிப்பா சவுண்டு கேட்டுரும், அதனால நம்ம மாட்டிக்குவோம். இந்த மாதிரி ஒரு உறவுல இருக்கிறதே ரொம்ப கேவலம். ஒருவேளை என் பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இது எதையுமே முருகனால கேட்கவே முடியல. ஏன்னா அவரு போதையில இருக்காரு. அதனால வலுக்கட்டாயமா தன்னுடைய மாமியார் கூட உறவு வச்சுக்க முற்பட்டிருக்காரு. இதனால கடுப்பான குமுதா என்ன பண்றாங்கன்னா, அவரை சும்மா கழுத்தை பிடிச்சு தள்ளி தான் விட்டுருக்காங்க. கழுத்தை பிடிச்சு தள்ளிக்கிட்டே போய் செவுத்துல அடிச்சிருக்காங்க. கழுத்தை பிடிச்சுக்கிட்டே போய் செவுத்துல அடிச்சு நிப்பாட்டியிருக்காங்க. ஆனா அவரை தடுக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க. ஆனா அப்புறம் கழுத்துல இருந்து கை எடுக்கும்போது முருகன் அப்படியே சரிஞ்சு கீழே விழுக ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அவங்களுக்கே தெரியுது, முருகனோட கழுத்துல கை வச்சு அழுத்தும் போது அவருக்கு உயிர் போயிருச்சு. அதனால அதே இடத்துல சுருண்டு விழுந்து இறந்து போயிருக்காரு முருகன். இதுக்கப்புறம் அவர் இறந்து போனதை எப்படி மறைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்து ரூம்ல வேற அவங்க மகள் தூங்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை முருகன் வந்தது இந்த மாதிரி நடந்ததெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கேவலமா போயிடும். அதனால இதை ஒரு சூசைட் மாதிரி நம்ம செட்டப் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டுல இருக்க ஒரு சேலையை எடுத்து அவங்க ஃபேன்ல தொங்க விடுறாங்க. முருகன் தூக்கு போட்டு அவரோட உயிரை அவரே எடுத்துக்கிட்ட மாதிரி செட்டப் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் பக்கத்து ரூம்ல போய் உன்னுடைய புருஷன் தூக்கு போட்டான், இந்த மாதிரி சூசைட் பண்ணி இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு பவித்ரா கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்பதான் பவித்ராக்கு தன்னுடைய கணவர் இறந்து போயிட்டாருங்கிற விஷயமே தெரிய வந்திருக்கு. ஆனா நல்லா இருந்த கணவர் திடீர்னு எதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாருன்னு சொல்லிட்டு பவித்ராக்குமே தெரியல. அதுக்கப்புறம் போலீஸ் விசாரணையில குமுதா சொன்னதை கேட்டு பவித்ராவே ஆடி போயிட்டாங்க.
தன்னுடைய அம்மா தனக்கே துரோகம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவங்க வாழ்க்கை வந்து ரொம்பவே கேள்விக்குறியா போயிருச்சு. முருகனும் இறந்து போயிட்டாரு. உடனே போலீஸ் குமுதாவை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. முருகன் அவங்க மாமியார் கூட உறவு வச்சது மட்டும் இல்லாம அவங்கள கட்டாயப்படுத்தி நிறைய துன்புறுத்தியிருக்காரு. அதுல இருந்து குமுதா தப்பிக்கிறதுக்கு வேற வழி தெரியல. ஆனா அதுல இருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு சொல்லிட்டு குமுதா நினைச்சிருக்காங்க. அப்பா வலுக்கட்டாயமா உறவு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நடந்த இந்த பிரச்சனையில தான் அவரோட உயிரே போயிருக்கு. இல்லீகல் அஃபேர் அப்படிங்கிறது என்னைக்கு இருந்தாலும் வெளியே தெரிஞ்சிரும். அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு கிரைம்ல தான் முடியும். அதே தான் இந்த கேஸ்லயும் நடந்திருக்கு. இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.